Sex அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருக்க வேண்டிய ஒண்ணு. திருமணம் முடிஞ்ச இல்ல திருமண வயதை அடைந்த யார் வேணும்னாலும் யார் கூட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம். இது உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது அப்படின்னு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த செக்ஸ் ஒரு அளவுக்கு தான். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடே அளவுக்கு மிஞ்சினா நஞ்சு அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு உடலை நம்ம ஈடுபடுத்தி உறவு வச்சுக்கும் போது அதையும் ஒரு லிமிட்டா தான் செய்யணும். அதை அளவுக்கு மீறி செஞ்சுங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு மட்டும் இல்ல உயிருக்கே ஆபத்தாயிடும். இதை தான் ஒருத்தவங்க செஞ்சு உயிரையே பறி கொடுத்துருக்காங்க. அதுலயும் அவங்க ஒரு பெண்மணி. அமெரிக்காவில இருக்கிற கொலம்பியா மாகாணத்தை சேர்ந்தவங்க லாஃப் யாரா அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு நீண்ட நாட்களா ஒரு காதல் கூட இருந்து வந்திருக்கு. அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல காதல்ல இருக்கும் போதே உறவு கொள்றது சாதாரணமான விஷயம். ஆனா இதுதான் அவங்களுக்கு பேராபத்தா போய் முடிஞ்சிருக்கு. ஃபியாராவும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து வழக்கமா மது குடிப்பாங்க. அதே மாதிரி இந்த முறையும் ரெண்டு பேரும் மது அருந்த வெளியே போயிருக்காங்க. அங்க ஏற்கனவே அளவுக்கு அதிகமா ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க. இந்த நிலையில மீதி இருந்த மதுவை ரெண்டு பேரும் தங்கி இருந்த இடத்துக்கு கொண்டு வந்து அருந்தி இருக்காங்க. ஏற்கனவே போதை தலைக்கேறிய நிலையில திரும்பவும் மது அருந்தியதால முழுவதுமா ரெண்டு பேரும் போதை ஆயிட்டாங்க. போதை அதிகமாயிட்டா என்ன, ரெண்டு பேரும் அடுத்தது அதுக்கு தான் போவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அங்கதான் அவங்களுக்கு பேராபத்து காத்திருந்திருக்கு. போதையில இருந்த ரெண்டு பேரும் உடல் உறவுல ஈடுபட தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே அதீத போதையில இருந்த ரெண்டு பேருக்கும் உணர்ச்சிகள் அதிகமாகி உடல் உறவின் மீது நாட்டம் அதிகமாகி இருக்கு. நேரம் போறதே தெரியாம கண்ணு மண்ணு தெரியாம ரெண்டு பேரும் உடல் உறவு வச்சிருக்காங்க. போதை தலைக்கேறிய ரெண்டு பேரும் அதிக உணர்ச்சி வசப்பட்டு அதிக நேரம் செக்ஸ் வச்சதால ஃபியாரா மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து அஞ்சு மணி நேரம் ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கிட்டதன் பின் விளைவு ஃபியாராவோட உயிர் மொத்தமா போச்சு. மயக்கமடைந்த ஃபியாராவை அவரோட பாய் ஃப்ரெண்ட் தூக்கிட்டு மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அங்க அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கும் போதுதான் ஃபியாராவுக்கு சிகிச்சை பலன் இல்லாம உயிர் போயிருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அஞ்சு மணி நேரம் கண்டினியூவா செக்ஸ் வச்சுக்கிட்டதுனால மாரடைப்பு ஏற்பட்டு இவங்க இறந்திருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதிக நேரம் செக்ஸ் வச்சுக்கிட்டா அது உயிருக்கு ஆபத்தா போய் முடியலாம் அப்படின்னு டாக்டர்ஸும் பரிந்துரைக்கிறாங்க.